X square by A square minus y square by b square is equal to ஒன்று என்ற அதிபர வளையத்தின் செவ்வகல நீளம் two b square by A என நிறுவுக. ஸோ நமக்கு என்னது என்னது ப்ரூஃப் பண்ண வேண்டிய கணக்கு. ஸோ நம்ம வந்து ப்ரூஃப் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து என்னது அதிபர வளையத்தின் சமன்பாடு இந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனுடைய செவ்வக அளம் வந்து என்னது ரெண்டு பி ஸ்கொயர் பை ஏ அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணணும். ஓகே, ஸோ இதுதான் வந்து நமக்கு இந்த செவ்வக அளம். ஓகே, இந்த L L dash. Okay, so இது வந்து என்னது நமக்கு செவ்வகலம். இது வந்து என்னதுன்னு இந்த குவியம் வழியாக தான் நமக்கு செல்லும். ஓகே, ஸோ நமக்கு இந்த எல் எல் டேஷ் ஆனது குவியம், செவ்வகலம் முன்னாடி சேர்த்துக்கலாம். ஸோ செவ்வகலம் எல் எல் டேஷ் ஆனது குவியம் ஏஇ கமா ஜீரோ வழி செல்கிறது. ஓகே, ஸோ இந்த நேர்கிட நேர்கோடு வந்து என்னது நமக்கு இந்த புள்ளி வழியாக செல்கிறது. ஓகே, ஸோ நமக்கு இன்னொன்று என்ன தெரியும் அப்படின்னா வந்து இந்த புள்ளி வந்து என்னது ஏஇ அப்படின்னா என்னது அதனுடைய எக்ஸ் கோஆர்டினேட் மதிப்பு வந்து என்னது ஏஇ. அப்ப இதனுடைய எக்ஸ் கோஆர்டினேட் மதிப்பும் ஏஇ தான், இதனுடைய எக்ஸ் கோஆர்டினேட் மதிப்பும் ஏஇ தான். ஸோ ஒய் கோஆர்டினேட் மதிப்பு மட்டும் தான் என்னது நமக்கு மாறும். ஸோ அதை தான் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு L is equal to A E comma Y one என்க. ஸோ அந்த மாதிரி நான் எடுத்துக்கிறேன் நான். ஓகே, ஸோ நமக்கு கொடுத்துருக்கிற அதிபர வளையம் வந்து இந்த புள்ளி வழியாக செல்கிறோம். ஸோ அதை எழுதிக்கலாம். இப்போ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு இந்த புள்ளியில உள்ள எக்ஸ் கோஆர்டினேட் ஒய் கோஆர்டினேட்டை இந்த ஈக்குவேஷன்ல சப்ஸ்டிட் பண்ணணும், இந்த ஈக்குவேஷன் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும். ஸோ அதை தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். ஸோ எனவே நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து எக்ஸ் ஸ்கொயர் பதிலாக இதை சப்ஸ்டிட் பண்ண போறோம். ஸோ நமக்கு என்னது இது வந்து எக்ஸ் அப்படிங்கும்போது ஏஇ, ஸோ எக்ஸ் ஸ்கொயர் வந்து என்னது A square E square divided by A square minus இது வந்து ஒய்ங்கிறது என்னது y one square by b square is equal to ஒன்று. ஸோ இப்போ வந்து இதை நம்ம சிம்ப்ளை பண்ணலாம். ஏ ஸ்கொயர் ஏ ஸ்கொயர் வந்து கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு இங்கே என்ன இருக்குது இ ஸ்கொயர் இருக்குது. இந்த ஒன்று இந்த பக்கம் வந்துடலாம், மைனஸ் ஒன்று is equal to இந்த டேம் இந்த பக்கம் வந்துடலாம், மைனஸ் டேம் வந்து ப்ளஸ் டேம் மாறிடும். So y one square divided by b square. Okay, so இதுல இருந்து என்னது ஒய் ஒன் ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது பி ஸ்கொயர் பெருக்கல், அதாவது இந்த பி ஸ்கொயர் இந்த பக்கம் வந்துச்சுன்னா பி ஸ்கொயர் பெருக்கல் இ ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. ஸோ நமக்கு இன்னொரு ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலா தெரியும் அப்படின்னா வந்துட்டு b square is equal to A square பெருக்கல் இ ஸ்கொயர் மைனஸ் ஒன்று அப்படின்னு தெரியும். ஸோ இதுல இருந்து நமக்கு என்னது இ ஸ்கொயர் மைனஸ் ஒன்று அப்படிங்கிறது என்னது b square by A square.
ஸோ இதை வந்து இங்கே சப்ஸ்டிட் பண்ணலாம். சப்ஸ்டிட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? Y one square is equal to நமக்கு பி ஸ்கொயர் பெருக்கல் B square by A square. So இப்போ வந்து என்னது ஸ்கொயர் ரூட் எடுத்துட்டோம் அப்படின்னா என்னது ஒய் ஒன் ஸ்கொயர் வந்து இது இருக்குது. அப்போ ஒய்ங்கிறது என்ன இருக்கும்? Plus or minus B square by A அப்படின்னு இருக்கும். ஸோ நமக்கு இங்கே என்னது ஒரு புள்ளியில தான் ஆரம்பிச்சோம், நமக்கு என்னது ரெண்டு புள்ளியுமே கிடைச்சிருக்கு. இது வந்து என்னது plus B square by A, இது வந்து என்னது minus B square by A. Okay, so L L இன் முனைப்புள்ளிகள். ஸோ முனைப்புள்ளிகள் வந்து என்னது நமக்கு இந்த எல் அப்படிங்கிற புள்ளி வந்து என்னது A E comma B square by A, A E comma B square by A மற்றும் அடுத்த முனைப்புள்ளி என்னது எல் டேஸ் அப்படிங்கிறது என்னது நமக்கு A E comma minus B square by A. So அப்போ வந்து என்னது அந்த செவ்வகல நீளம் இது வந்து என்னது இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட தூரம். ஸோ இதனுடைய எக்ஸ் கோஆர்டினேட் வேல்யூ என்னது ஏஇ. ஸோ அப்போ வந்து என்னது இந்த டிஸ்டன்ஸ் வந்து என்னது ஏஇ. ஸோ நமக்கு வந்து என்னது இந்த டிஸ்டன்ஸ் வந்து முக்கியம் கிடையாது, நமக்கு வந்து என்னது இந்த டிஸ்டன்ஸ் தேவை. இந்த டிஸ்டன்ஸ் வந்து என்னது ஒய். ஸோ இங்க இருந்து இந்த தூரம், அதாவது இந்த தூரம் வந்து என்னது பி ஸ்கொயர் பை ஏ. அதே போல என்னது இங்கே உள்ள தூரம் வந்து என்னது நமக்கு minus B square by A. So அப்போ ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னு என்னது தூரம் அப்படிங்கும்போது என்னது மைனஸ்லாம் கிடையாது, இதுவும் பி ஸ்கொயர் பை ஏ, இதுவும் B square by A. Okay, so நம்ம கூட்டும் போது என்னது நமக்கு ரெண்டு B square by A. So இதுதான் வந்து என்னது நமக்கு ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. இதை நாம ப்ரூஃப் பண்ணிட்டோம்.